நம்மளை மகிழ்விக்கிற ஒரு பெண் Priyanka. அவங்கள நம்ம ச சந்தோஷப்படுத்தணுமா இல்லையா? அவங்க கொடுத்த சந்தோஷத்துக்கு நம்ம பதிலாக சந்தோஷத்தை கொடுக்கிற பதிலாக துன்பத்தை கொடுக்கவே கூடாது. அந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கார், நான் வேண்டும் என்று தான் வயதானவரை திருமணம் செய்து கொண்டேன் சொல்கிறார். அது காரணம் நாம் விசாரிச்ச போது பார்த்தீங்கன்னா, வசி என்பவர் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். முப்பத்தாறு வயது Priyanka ஐம்பத்தெட்டு வயது தயாரிப்பாளரை மணந்தார். Priyanka Vijay டிவி நேயர்கள் அனைவருக்கும் பரிச்சயமான ஒரு பெயர். எப்போதும் சிரித்த முகம், நல்ல தமிழ் பேசுவார். ல ல ழ எல்லாம் நல்லா உச்சரிப்பார். அவருடைய ஒரிஜினல் பெயர் Priyanka தேஷ் பாண்டே. அவர் வந்து வடநாட்டிலிருந்து அவங்க குடும்பம் பிழைக்க வந்த குடும்பம். ஆனால் சென்னையிலே பிறந்து வளர்ந்திருக்கிறார். கல்லூரி படிப்பை முடிக்காமலேயே விஜய் டிவியில் சேர்ந்தார். விஜய் டிவியில் சேர்றதுக்கு முன்னாடி அரசல் புரசலாக ஏதோ ஒரு திருமணமாகி விவாகரத்து ஆகினதாக சொல்கிறார்கள். அதனால் கணக்கு பார்த்தா இது மூணாவது திருமணம், ரெண்டாவது திருமணம்னு வச்சுங்க, இல்லை மறுமணம்னு வச்சுங்க. நமக்கு என்ன, எத்தனை தடவை கல்யாணம் பண்ணாலும் மறுமணம் தானே. அந்த அடிப்படையில் இவர் விஜய் டிவியில் சேர்ந்தார். இவங்களுடைய அப்பா அம்மா வடக்கத்திக்காரங்க தான். ஆனால் மழ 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 மழவென்று விஜய் டிவியில் உயர்ந்தார். ஏன்னா அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணது அங்கே உள்ள ப்ரொடியூசர் பிரவீன்குமார். பிரவீனால் தான் விஜய் டிவியில் என்ட்ரி கிடைச்சது பிரியங்காவுக்கு. அதனால் ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மனமுறிவு ஏற்பட்டது. இதில் ரொம்ப டீசெண்டாக பிரியங்காவும் பிரவீன்குமாரை குறை சொல்லவில்லை, பிரவீன்குமாரும் Priyanka தேஷ்பாண்டேயை குறை சொல்லலை. ரெண்டு பேருமே விஜய் டிவியில் பயணத்தை தொடஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இடையில ஒருவர் பழக்கமாகிறார். ஆனால் Priyanka சொல்கிறாரு, அது ஏழு வருஷம் எனக்கு அவர் நண்பர் அப்படிங்கிறார். அப்போது பிரவீன்குமாரை திருமணம் செய்து கொண்டு திருமதி பிரவீன்குமாராக வாழும் பொழுதே இந்த வசி என்கிற வசிஷ்டுக்கு பழக்கம் இருக்குது. இந்த வசிஷ்டுங்கிறவர் பெரிய பெரிய நடிகைகளை வைத்து பெரிய பெரிய பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளை நடத்துகிறவர். அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் தொகுத்து வழங்குறவர் Priyanka Deshpande. அந்த அடிப்படையில் Priyanka தேஷ்பாண்டேக்கும் அவருக்கும் பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. இதே வசிஷ்டு இப்போ அஜித் தோட்டத்தில் இருக்கார்ல, ஒயிட் அண்ட் ஒயிட், அப்படியே நேர்மாறா பிளாக் அண்ட் ஒயிட் பிளாக்ல இருந்தார். தாடி பிளாக்கு, மீசை பிளாக்கு, முடி பிளாக்கு, வேற மாதிரியே காட்சியளித்தார். இப்போ நேற்று திடீரென்று திருமணம் என்று போட்டு விட்டார் Priyanka. Ajith Kumar ஸ்டைல்லையே, அஜித் குமார் பேட்டர்ன்லேயே காஸ்டியூம் போட்டிருக்கிற ஒரு வயதானவரை திருமணம் செய்து கொண்டார்.
சரி, வயதானவரை திருமணம் செய்து கொண்டாருன்னா அந்த அம்மாவுக்கு முப்பத்தாறு வயசு, இவருக்கு ஐம்பத்தெட்டு வயசு. என்ன இதில் இதே திருமணம் முடிந்து விவாகரத்து திருமணம் முடிந்து வரவேற்பு நடந்த பிறகு Priyanka இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நீங்கள் ஏங்க கிழவனை கல்யாணம் பண்ணிட்டீங்க? யோ போடா, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போம், உனக்கு என்ன என்று சொல்லிவிட்டார் Priyanka. முடிஞ்சு போச்சா? அப்படி ஒரு open heart gentle woman Priyanka. ஆனால் அந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு ஒரு திருமணம் மாதிரியே தெரியல, ஏதோ ஷூட்டிங் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உதாரணமாக ஃப்ளாஷ்பேக் போங்க, வனிதா விஜயகுமாரும் அந்த கிறிஸ்டின் தாத்தாவும் கல்யாணம் பண்ணிட்டாங்கல்ல, வெள்ளையோட போட்டுக்கிட்டு வெள்ளை ட்ரெஸ்ஸில் வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்புறம் கேட்டதுக்கு அது ஷூட்டிங்ன்ட்டாங்க. அதே மாதிரி இந்த வந்து திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டாரு. ஆனால் அந்த கல்யாணம் வந்து ஐதீக முறைப்படி நடந்தது. அம்மி பார்த்தாங்க, அம்மி மீச்சாங்க, அருந்ததி பார்த்தாங்க, மெஹந்தி வச்சுக்கிட்டாங்க, அப்புறம் மோதிரம் மாற்றிக்கிட்டாங்க, அப்புறம் மோதிரத்தை தேடினாங்க. அப்புறம் வரவேற்பு பார்த்தீங்கன்னா ஒரே அமர்க்களம். விஜய் டிவிக்காரர்களுக்கு மட்டும் அழைப்புதல் கொடுத்திருக்கிறார், அழைப்புதல் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு ரகசிய திருமணம் தான், அதில் சந்தேகமே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சில யூடியூபர்கள் வந்து நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லி பொய் உருட்டை புரட்ட பேசிட்டானுங்க. மாகாபா ஆனந்துக்கு இன்விடேஷன் கொடுக்கல, மாகாபா ஆனந்த் வரல அப்படிலாம் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் முழு பொய். மாகாபா ஆனந்த் தான் மணப்பெண்ணின் தோழராக இருந்தார், தோழிக்கு போல தோழி. ஆனால் அதே சமயத்தில் கல்யாணம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்று அறிவித்த நடிகை பாவனா, நடிகர் அமீர் ரெண்டு பேரும் திருமணமாவதற்கு முன்னாலேயே இந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்து சந்தோஷமாக டான்ஸ் ஆடினாங்க, குத்தாட்டம் போட்டாங்க. இப்போ நம்ம பழைய கல்யாண நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா மணப்பெண்ணை அழைச்சிட்டு வாங்கன்னு புரோகிதர் சொல்லுவார், உடனே பாட்டு போட்டுருவோம். மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா பாடுவாங்கல்ல, ரெக்கார்டு போடுவாங்கல்ல. அதே மாதிரி இதில் வா மதுரை அன்ன கொடி அப்படின்னு ஒரு டுபுக்கு டாங்க சாங் போட்டாங்க. அந்த சாங்கு த தகுந்த மாதிரி அமீர் பாவனி டான்ஸ் ஆடினாங்க, நம்ம மாகாபா ஆனந்த டான்ஸ் ஆடினாங்க. பொண்ணை கொண்டு மாப்பிட்டை விட்டாங்க. ரிசப்ஷன் முடிஞ்ச கையோட குத்தாட்டம் போட்டாங்க பாருங்க விஜய் டிவி நடிகர் நடிகைகள் எல்லாருமே. அதில் அடக்கம் யாருன்னா நம்ம புதுமண பெண் Priyanka. அட்டேங்கப்பா சும்மா ஐயாண்டப்பான் டையாண்டப்பான் நாங்கள் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்கோ அப்படின்னு புரட்சியாளர் எம்ஜிஆரும் ஜெயலலிதா போடுவாங்கள அந்த மாதிரி பாட்டு போட்டு மிதப்பிட்டாங்க. இது என்னன்னா, எனக்கு கடைசி வரைக்கும் இது வந்து விஜய் டிவியில் ஏதாவது ப்ரோக்ராம் இருக்குமோ, ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாங்களோ அப்படின்னு தான் நினச்சேன். அப்புறம் அவரே சொல்லிட்டாரு, டேய் இது உண்மையான கல்யாணம் தான்டா, எனக்கு அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, தாலி கட்டிட்டாரு, நாங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறோம், நான் குழந்தை பெற்றுக்க போகிறேன், ஒன்று ரெண்டில் அஞ்சாறு பெற்றுக்க போகிறேன், ஏன்னா குழந்தை பிறக்கும் ஆசையில் தான் நான் திருமணத்துக்கே ஒத்துக்கொண்டேன்கிறார். நான் பிரியங்காவோட மூன்று நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன் விஜய் டிவிலேயே. அப்போ ரொம்ப ஓப்பனாக வெள்ளந்தியா, ஏன் சார் என்னை பற்றி நீங்கள் எவ்வளோ பேசுறீங்க, இப்போ சமீபத்தில் ஒரு கிசு கிசு சொல்லுங்கள் என்னை பற்றி இருந்துச்சு, விரைவில் கிசு விரைவில் டும் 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 நடக்க போகிறது பிரியங்காவுக்கு மாப்பிள்ளை யார், ஒரே சிரிப்பு. அங்கே அந்த பா அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இருந்தவங்க அப்புறம் மற்றவங்க எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு, அதாவது நம்மளை மகிழ்விக்கிற ஒரு பெண் பிரியங்கா. அவங்கள நம்ம ச சந்தோஷப்படுத்தணுமா இல்லையா? அவங்க கொடுத்த சந்தோஷத்துக்கு நம்ம பதிலாக சந்தோஷத்தை கொடுப்பது பதிலாக துன்பத்தை கொடுக்கவே கூடாது. அந்த அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கார், நான் வேண்டும் என்று தான் வயதானவரை திருமணம் செய்து கொண்டேன் சொல்கிறார். அது காரணம் நாம் விசாரிச்ச போது பார்த்தீங்கன்னா, வசி என்பவர் நான் சொன்ன மாதிரி வெளிநாடுகளுக்கு பல நிகழ்ச்சிகளுக்கு இங்கிருந்து நடிகை நடிகைகளை கொண்டு செல்பவர். அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவர், கோடிக்கணக்கான சம்பாத்தியம் இருக்குது. அதாவது இப்போது வந்து எந்த சூழ்நிலையிலும் வசிஷ்டுக்கும் நம்ம பிரியங்காவும் பிளவு ஏற்படவே ஏற்படாது. ஏன்னா பிரியங்காவும் கோடிக்கணக்கில் ரூபா வச்சிருக்காரு, அதை வசிஷ்டும் ரூபா வச்சிருக்காரு. அப்படியே ஸ்டைல் ஒரு பக்கம் ப்ரொஃபைலில் பார்த்தா அஜித் மாதிரியே இருக்குது. அஜித் போட்டிருக்க ட்ரெஸ்ஸையே போட்டிருந்தார், ரிசப்ஷன்லேயும் அதே மாதிரி தான் அஜித் மாதிரியே இருக்கார். ஒருவேளை அஜித் மாதிரியே இருக்காருங்கிறதுக்காக திருமணம் செய்து கொண்டாரா பிரியங்கா என்ற கேள்வியும் எழத்தான் செய்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த திருமணம் செய்து கொண்டவருக்கு பிரியங்கா பாதி காரணம், பாதி பிரியங்கா அம்மா. பிரியங்காவுக்கு ஒரே ஒரு தம்பி, அவருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தையை தான் பிரியங்காவும் எடுத்து வைத்திருந்தார், பிரியங்காவுடைய கணவர் வசிஷ்டும் எடுத்து வச்சிருந்தார். சென்டிமெண்ட்டாக கல்யாண பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் குழந்தையை கொடுப்பாங்க. ஏன்னா விரைவிலே அவர்கள் கருவுற்று தாய் தந்தை ஆக வேண்டும் என்பதற்காக. அந்த அடிப்படையில் பிரியங்கா குழந்தையை தூக்கி வச்சிருந்தார், தம்பி குழந்தைய. உங்கள் அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, ஏண்டி எவ்வளோ நாள்டி நான் உன்னை பார்த்து பாதுகாத்துக்கிட்டு இருக்குது, நானும் சீக்கிரமாக போய் சேர்ந்துருவேன், அதனால் உனக்கு ஒரு துணை வேண்டும், அதுவும் பாதுகாப்பாகவும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, மன ரீதியும் சரி, உடல் ரீதியிலும் சரி, உனக்கு ஒரு துணை வேணும், கல்யாணம் பண்ணிக்கன்னு வற்புறுத்தியிருக்காரு. அவங்க அம்மா ஓகே சொன்ன பிறகுதான் வசிஷ்டை மணந்திருக்கிறார் பிரியங்கா. அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட், குடும்பத்தோட ரொம்ப நெருங்கிய அட்டாச்மெண்ட்.
Priyanka. இப்போ Priyanka திருமணமான உடனேயே விஜய் டிவியிலிருந்து நின்றுவிட போகிறாரா, அல்லது கன்சீவ் ஆனதுக்கப்புறம் வயிறு வெளியே தள்ளினதுக்கப்புறம் நின்றுக்க போகிறாராங்கிறதான் பிரச்சனை. எது எப்படியோ பிரியங்காவுக்கு நஷ்டம் இல்லை. ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் பெரிய கோடீஸ்வரர். விஜய் டிவிக்கு தான் இப்போ இன்னொரு தய இன்னொரு ஆங்கரை பிரியங்காவுக்கு பதிலாக பார்க்குறது தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா விஜய் டிவி மைனஸ் பிரியங்கான்னு சொன்னாங்கன்னு வச்சுங்க, அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா விஜய் டிவியில் எத்தனையோ காம்பேர் வந்தாங்க, எத்தனையோ பேர் போனாங்க, நிலையாக நிற்பவர் Priyanka. ஏன்னா அந்த அளவுக்கு கிரியேட்டிவ் சென்ஸ் அவருக்கு ஜாஸ்தி. எப்படி கவுண்டமணி செந்தில் மாதிரி பிரியங்காவும் மாகாபா ஆனந்தும். மாகாபா ஆனந்த் திருமண விழாவில் முக்கிய பங்கு வச்சிருக்காரு. மாகாப்பா வற்புறுத்தின காரணமாக தொடர்ந்து அநேகமாக கொஞ்சம் சில மாதங்கள் சொன்னபடி வேலை செய்வார் பிரியங்கான்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியும் நிச்சயமாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும். ஏன் இது ரகசிய திருமணமாக வைத்து கொண்டார்கள் என்றால், இந்த முழு திருமண புரோகிரா ப்ரோக்ராமும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகணும். அதுக்கு ஒரு கட்டணம். ஏன்னா இந்த ஷூட்டிங் ஹவுஸை செலவு பண்ணது விஜய் டிவி, திருமணத்துக்கான செலவை ஏற்றுக்கொண்டது விஜய் டிவி. அந்த விஷயத்தில் Priyanka money minded person number one. அந்த அடிப்படையில் பைசா செலவு இல்லாமல் கல்யாணத்தை முடிச்சிட்டாரு. இனிமேல் நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் பிரியங்காவும் வசியும் சந்தோஷமாக வாழ்ந்து பல குழந்தைகளை பெற வேண்டும் என்று தான் நம்முடைய சேனல் வாழ்த்துகிறது.